Friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்க பார்த்தீங்களா இந்த saree தான் சூப்பரான sarees தான் நமக்கு வந்து sales வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தது டிஷ்யூ saree கொடுங்க, டிஷ்யூ saree கொடுங்க மேம், ரீஸ்டாக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதே டிஷ்யூவில் மாஸ் பிராசோ தான், அதே தான். டிஷ்யூனா உங்களுக்கு எப்படின்னா ஃபுல்லாக தக தக தகன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோல்டன் saree மாதிரி, அதுதான் அதே saree தான் இது. உங்களுக்கு கேமரா அந்த லைட்னிங்க்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அந்த பல பல பலன்னு அந்த டிஷ்யூ நல்லா இருக்குது. சாரியோட முந்தி பாருங்க, இந்த மாதிரி தான் சாரியோட முந்தி கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி டிசைன், பாடி ஃபுல்லாகவே நல்ல ஒரு டிஷ்யூவில் குட்டி குட்டி டிசைன் கொடுத்துருக்காங்க, ஃப்ளாரல் டிசைன். இது முந்தி, சாரி இது பார்டர், ரெண்டு பக்கம் பார்டர் இருக்குது. ப்ளவுஸ் வந்து டிஷ்யூவில் பிளெயினாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுஸ் வரும். நான் வந்து காமிக்கிறேன் பாருங்க. பட் நான் வந்து போட்டிருக்கிறது வேறு சாரியோட ப்ளவுஸு. இந்த பாருங்க, இந்த மாதிரி ஃபுல் டிஷ்யூவில் வந்திருக்கும். இதில் வந்து மொத்தம் 8 கலர்ஸ் வந்திருக்கு. Saree வந்து நல்ல அழகான ஒரு லைட் வெயிட்டில் சூப்பராக இருக்கும். சாரியோட ரேட்டு 450 ருபீஸ். பாருங்க, ஒரு saree ஃபர்ஸ்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன், அப்போ தான் உங்களுக்கு ப்ளவுஸ் எதுன்னு தெரியும். நல்லா உங்களுக்கு இந்த வெயில் நேரத்துக்கு கட்டுறதுக்கு வந்து வெயிட்லெஸ்ஸாக கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அழகான நல்ல ஒரு இங்க் ப்ளூ பார்டரில் வந்திருக்கு. இதான் சாரியை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உங்களுக்கு லைட்னிங்கு பல பலன்னு எப்படி தெரியுதுன்னு தெரியல, செம்மையாக இருக்குது, ஃபுல் கிளாரிட்டி. இதை பாருங்க, இதான் உங்களுக்கு ப்ளவுஸ். இந்த மாதிரி பிளெயினாக தான் வரும் உங்களுக்கு சாரி. அந்த ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி போடணும். அதே மாதிரி முந்தி வந்து இதாக இருக்கு பாருங்க, இதான் சாரியோட முந்தி. செம சூப்பரான saree. Only 450 rupees தான். ரெண்டு saree வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் வரும். ரொம்பவே அழகாக இருக்குது. மொத்தம் 8 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்னு பாருங்க. நான் கட்டியிருக்க கலருக்கு ப்ளவுஸ் வேறு பிளெயினாக வரும். அடுத்தது அழகான க்ரீன். இது எல்லாமே கொஞ்சம் என்ன சொல்றது, அந்த வெயிலெல்லாம் நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே லுக் அட் மீன் இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல அழகான க்ரீன். அதே மாதிரி இந்த க்ரீனில் வந்து உங்களுக்கு ஃபுல் பிளெயின் தான் ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இருக்கு பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பிளெயினாக இருக்கும் ப்ளவுஸ் ஃபுல்லாகவே. இது வந்து உங்களுக்கு முந்தி. வெயிலில் வந்து வெயிட்டாக உள்ள saree கட்ட முடியாது. ஸோ இந்த மாதிரி sarees வந்து நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா லுக்காகவும் இருக்கும், நமக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு பிங்க்கு. இதுதான் பாடியோட ஃபுல் வியூ பாருங்க. இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நல்ல டபுள் ஷேடில் இருக்கும். அந்த உள்ளே வந்து கோல்டன் கலர் கொடுக்கறதுனால அந்த கலர் இது சேர்ந்து அந்த மாதிரி. இது வந்து முந்தி உங்களுக்கு கலர் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க அந்த கலர். அப்படியே கையில் வச்சாலும் அந்த அளவுக்கு ஒரு மாதிரி நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். சாரியோட லென்த் வந்து 6 மீட்டர்ஸ். இது தாராளமாக இப்போ என்ன மாதிரி ஆட்கள்லாம் வந்து நல்லா வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி தச்சுட்டு நீங்கள் saree கட்டலாம். ரொம்ப குண்டாக இருக்கவங்களுக்கு தான் வந்து உங்களுக்கு முடியாது. இது மாதிரி இதான் ப்ளவுஸு. அதே மாதிரி முந்தி இந்த இருக்கு.
நார்மலாக உங்களுக்கு 6 மீட்டர்ஸ்ங்கிறது தாராளமாக நம்ம கட்டிக்கலாம். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியே. ரொம்ப வந்து ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த ப்ளவுஸ் உங்களுக்கு ஸ்டிச் பண்ண முடியாது. எல்லா கலருமே அழகாக இருக்குது. இது வந்து அழகான ஒரு நேவி ப்ளூ. நேவி ப்ளூன்னு சொல்கிறதோட இந்த கோல்டன் கலர் மிக்ஸ் ஆகிருக்கிறதுனால அப்படி ஒரு நல்லா எடுத்து கொடுக்குது ரொம்ப. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து ப்ளவுஸு. கலர் பாருங்க, ஒரு மாதிரி மெரூன், நவாப்பழ கலரும் மெரூன் கலரும் மிக்சரு. முந்தி இது ப்ளவுஸு. வந்து அழகான பாட்டில் கிரீன் saree. இதை வந்து நீங்கள் இதை ஆர்டரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, இது முந்தி. இந்த saree வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட வேண்டியதில்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே சேம் saree தான், அதே தான். உங்களுக்கு முந்திய திரும்பவும் நான் சொல்கிறேன், எல்லா சாரீஸ்க்கும் முந்தி வந்து இது எது நல்ல பக்கம்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் சாரியோட முந்தி, இந்த மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் வந்து இதில் பிளெயினாக இருக்கும் பாருங்கள். இதை காமிச்சிடுறேன் உங்களுக்கு, ப்ளவுஸை மட்டும் காமிச்சிடுறேன். இந்த இருக்கு பாருங்கள், அழகான ஒரு கோல்டு கலரில் எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் ப்ளவுஸு. ஸோ 8 கலர்ஸையும் உங்களுக்கு காமிச்சாச்சு. சாரியோட ரேட்டு 450. இதில் 2 saree எடுத்தாலும் 1 kg தான். அதே மாதிரி நீங்கள் நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், கோரா மஸ்லின் அந்த சாரியும் நம்மகிட்ட வந்து ஒரு 5 கலர் அவைலபிளாக இருக்குது. ஒரு saree உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்க. இதான் வந்து சாரியோட ஃபுல் வியூங்க பாருங்கள். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க, நல்ல கோல்டன் ஜரியில். இது வந்து நல்லா எப்படி சொல்கிறதுனா ஃபேன்சி சாரீஸு. saree length வந்து 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. இது வந்து உங்களுக்கு சாரியில் முந்தி, இதான் சாரியோட முந்தி. இதை வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டசல்ஸ் போட்டுனா குஞ்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அது போட்டுக்கலாம். இது வாங்க உங்களுக்கு ப்ளவுஸு. ஸோ இதை வந்து ப்ளவுஸாக தைச்சிக்கணும், ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ உங்களுக்கு இதுக்கு முந்தின வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இதுக்கு முந்தின நாள் போட்ட வீடியோ. ஸோ செம சூப்பரான saree. இந்த சாரியும் உங்களுக்கு 450 ருபீஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலர் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சாரீலாம் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த சாரியோட முந்தியை பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஒரு சாரியை காமிக்க பாருங்க. இந்த சாரிக்கு முந்தியை பாருங்க, இந்த பாருங்க, இதான் சாரியோட முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து ப்ளவுஸு. ஸோ செம சூப்பராக இருக்கும். சாரியோட ரேட்டு இதுவும் வந்து உங்களுக்கு 450 ருபீஸ் தான். நீங்கள் இந்த 450 ருபீஸ்க்கு இதில் ஒன்று இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, நம்ம பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 5 கலர் மட்டும் தான் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஓப்பன் வீடியோ வந்து முந்தின வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், எல்லா கலர்ஸுமே அழகாக இருக்கும்.
அதை உங்களுக்கு காமிச்சிடுறேன். மொத்தம் 5 கலர் இருக்குது நம்மகிட்ட. இப்போ இந்த சாரியில் ஒன்றும் இதில் நீங்கள் ஒன்று வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் வரும். இந்த சாரியில் ஒன்று, இந்த சாரியில் ஒன்று வாங்குனீங்கனாலும் 1 kgக்கான கொரியர் அமௌண்ட் வரும். இது போக எக்கச்சக்கமான சாரீஸ் நம்மகிட்ட வந்து வெப்சைட்டில் இருக்குது. ஸோ அதெல்லாம் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மாறும். உங்களுக்கு எந்த saree வேணுமோ நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.